அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 50 டேஸ் 50 இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னையோட 17வது தினமாக இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு முஃமின், ஒரு முஸ்லீம் அவருடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கணும். அதாவது நாம் பலதரப்பட்ட டாபிக்குகள் இதுக்கு மத்தியில் பேசலாம். ஆனால் ஒரு நான்கே விஷயங்கள் சுருக்கமாக, இந்த நான்கு விஷயங்கள் இருந்தால் அவர் ஒரு நல்ல ஒரு முஸ்லீம், சமுதாயத்தில் போற்றப்படக்கூடிய ஒரு நல்ல முஸ்லீமாக இருப்பார். அதில் முதலாவது என்னன்னா, நாகரிகமான ஒரு பேச்சு இருக்கணுங்க. இன்னைக்கு வரக்கூடிய இளம் சமுதாயத்திலிருந்து பெரியவர்கள் வரை அவர்களுடைய பேச்சு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், அவர் எப்படி நம்ம முழுமையாக கணிச்சிடலாம். அவருடைய பேச்சு ஒருவரை தாக்கும்படி இருக்கக்கூடாது. அதே மாதிரி அவருடைய பேச்சு மிகவும் ஹார்ஷாக இருக்கக்கூடாது. அதாவது ரக்குடாக ஹார்ஷாக என்பதாக வேர்ட்ஸ் எல்லாம் சொல்வார்கள். ஒரு கோபமாகவோ அல்லது கடுகடு சிடுசிடு என்பதாக இருக்கக்கூடாது. மிகவும் மெலிசாக மற்றவர்கள் பார்ப்பவர்கள் இம்ப்ரெஷன், அதாவது ஈர்க்கும் வண்ணத்தில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக ஆங்க்ரி ரெஸ்பான்ஸ். அதாவது ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் அது நமக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, நாம் அதனை ஒரு நல்ல விதத்தில் கையாண்டு விட்டு நல்ல ஒரு ரிப்ளை தான் கொடுக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் கோபமாக நடந்து கொள்ளக்கூடாது, யாரிடத்திலும் கோபமாக நடந்து கொள்ளக்கூடாது. அது நமக்கு சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும். எனவே ஒரு நல்ல முஃமின் மற்றவர்களிடத்தில் நளினமாக, இரண்டாவது பாயிண்ட், நளினமாக நடந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஹெல்ப் அதர்ஸ் இன் சைலண்ட். அதாவது மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அதுவும் அமைதியாக. அமைதினா ஹஸ்ரத் எனக்கு புரியல. அதாவது ஒருவருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், அதை பெருமையாக மற்றவர்களிடத்தில் சொல்லி காட்டக்கூடாது. அமைதியாக தான் செய்த உதவி தனக்கே தெரியாத அளவுக்கு இருக்க வேண்டும். அதாவது இடது கையில் வலது கையில் கொடுப்பது இடது கையில் தெரியாமல் இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள் அல்லவா தமிழில். அதுபோல் நாம் செய்யும் ஒரு நல்ல காரியமோ ஒரு உதவியோ மற்றவர்களுக்கு தெரியாத வண்ணம் உதவி செய்துவிட்டு சென்று விட வேண்டும். நான்காவதாக ஒரு முஃமினுக்கு இருக்க வேண்டிய அடையாளத்தில் அவர் உண்மையாக இருக்க வேண்டும். அதே போல் மற்றவர்களை கணிக்கும் எண்ணத்தில் இருக்கும்போது, அதாவது இவர் இப்படி செய்திருக்கலாம் என்று தப்புகளை அதிகமாக கணக்கிடுவதை விட அவர்களின் மீது அதிகமாக பிரியப்படுவதை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக இந்த நான்கு முக்கியமான விஷயங்கள் ஒரு முஃமினான முஸ்லிம் இடத்தில் இருந்தால் சமுதாயத்தில் சங்கைக்குரிய ஒரு முஃமினான முஸ்லிமாக அவர் மாற முடியும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்து இந்த நான்கு ரெசல்யூஷன்களை நம்முடைய வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் செய்து நாமும் உண்மையான ஒரு முஸ்லீமாக இந்த சமுதாயத்தில் இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.